உங்க சம்மந்தி பொண்ணு இருக்காளே, அதான் எங்க அண்ணா ஒண்ணு வாய் கூசுறது விபச்சாரம் பண்ணி தான் வீட்டுல சொத்து சம்பாதிச்சிருக்கான். அதுலதான் அவன் தம்பியா MBBS. நான் பொய்யா சொல்றேன்? இப்படிப்பட்ட குடும்பத்துல கொண்டு போய் பொண்ணை கொடுக்க போறானே, முதல்ல கல்யாணத்தை நிறுத்துக்கோ.
சாஸ்திரம் முழங்குற இடமாச்சேன்னு சம்மதிச்சேன். ஆனா வெறும் சாக்கடையானா இருக்கு. உங்க மூத்த பொண்ணோட யோகியத்தை கேட்டா ஊரே சிரிக்குங்கணும், ஊரே சிரிக்கும்.
இன்னும் நம்ம குடும்பத்துக்குள்ள சம்மந்தம் ஏற்படல. இன்னும் நீங்க மூணாவது மனுஷன்.
நடக்க இருக்கிற கல்யாணத்தை நிறுத்தலாமே தவிர அதிகமா பேசக்கூடாது.
கல்யாணத்தை நிறுத்தாம என்ன பண்ணுவ? தங்க ஊசிங்கிறதுக்காக கண்ணை குத்தி பாரு தாசில்தார்.
கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறது இல்ல, இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கத்தான் போறது. ஆனா மாப்பிள மேல நீங்களே சொல்லுங்க.
இந்த நிமிஷத்துல இருந்து லலிதாவுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்கக்கூடாது. இந்த கல்யாணத்துக்கு மட்டுமல்ல, இந்த வீட்டுக்கே அவ இனிமே வரக்கூடாது.
தியாகு,
உள்ள வராத, அங்கேயே நில்லு.
தியாகு,
உன்னை அம்பாள்னு நினைச்சு உனக்கு ஆராதனை பண்ணும். ஆனா நீ வெறும் எச்சக்கலையா இருந்திருக்க. சத்தம் போடாத. உன் சரித்திரமே எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
தியாகு, நான் சொல்றத தயவு செய்து கேளு.
விபச்சாரத்துக்கு வியாக்கியானம் சொல்ல போறியா? உடலை விற்க தெரிஞ்ச நீ உயிரை விட்டுருக்கலாமே. இந்த விஷயம் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச அப்புறமும் உயிரை வச்சுருக்கியே.
தியாகு, தியாகு, உனக்கு MBBS சீட்டு பிடிக்க போன போதுதான் நான் முதன் முதலா தவறி போனேன்டா. இது தெரிஞ்சா நீ உயிரை விட்டுற போறியா? உயிரோட இருக்கத்தான் போற. உயிரோட இருக்கணும், டாக்டரா பிராக்டிஸ் பண்ணணும். அதுக்காகத்தான்டா நான் பட்ட கஷ்டம் எல்லாம். தியாகு, நீ காலேஜ்ல சேர உனக்கு 300 ரூபாய் வேணும்னு தேடி அலைஞ்ச போத்தா நான் வேலை பேசப்பட்டேன். When I lost, you started learning.
நீ செஞ்சதுக்கு பேர் தியாகம்னு அர்த்தமா?
இல்லடா இல்ல. ஆனா தியாகங்கிற வார்த்தைக்கு யாரடா அகராதி? தியாகுவா? நீயா? தனக்கு கிடைக்கிறத ஒருத்தி விட்டு கொடுக்கறதுக்கு பேர் தான் தியாகம்னு சொன்னா, நான் விட்டு கொடுத்தது ஒன்னா ரெண்டா? அத்தனைய விட்டு கொடுத்த, மானம் உள்பட கற்பு உட்பட.
யாராவது எதையாவது இழந்தா பரிதாபப்படுறோம். ஆனா நீ இழந்ததை நினைச்சா பரிதாபப்பட முடியலக்கா.
அவ இழக்கல, வித்திருக்கா. நான் ஸ்கூட்டர் வாங்கறதுக்காக இவ கொடுத்த பணம் 4000 ரூபாய். தொட்டாலே பாவம்.
தியாகு, நான் கொடுத்த பணத்தை தாண்டா உன்னால தூக்கி எறிய முடிஞ்சது. உன் பேருக்கு பின்னால இருக்கிற பட்டத்தை உன்னால தூக்கி எறிய முடியாதுடா, முடியாது.
ஏன் வளவான்னு பேசிட்டு உடனே அவளை வெளியே அனுப்புங்க மாப்பிள.
அவ உருவாக்கி விட்ட MBBS மாப்பிள்ளை மட்டும் வேணும் உங்களுக்கு. ஆனா அவ வெளியே போகணுமா?
தனக்கு அனுகூலமா இருந்தா மனுஷ மனசு என்ன வேணா சமாதானம் சொல்லிக்கம்மா. அக்கா பேருக்கு பின்னால விபச்சாரிங்கிற நாலெழுத்து பட்டம், அதுக்காக பார்த்தா MBBSங்கிற நாலெழுத்து மாப்பிளைய விட்டுட முடியுமா?
அவளை இங்கிருந்து வெளியே போக சொல்லு.
வெளியே போ, வெளியே போன்னு நீங்களும் சேர்ந்துக்காதீங்க. இடத்த கட்டவங்க இருக்கவே கூடாது. என் பொண்ணு செத்து போயிட்டான்னு தர்ப்பணம் பண்ணிட்டு அவளை பத்தி நீங்க பேசக்கூடாது.
இன்னைக்கு தானே இவர் தர்ப்பணம் பண்ணிருக்கார். நான் என்னைக்கோ செத்து போயிட்டேனம்மா. நான் ரொம்ப வருஷமா மடைப்பணம் தான். வெளியே போ வெளியே போன்னு சொல்றவள்ளா கொஞ்சம் நினைச்சு பார்க்கட்டும். குடும்பத்தை கட்டுப்படுத்திருந்தா இந்த நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்குமா? இத நான் பிரச்சாரமா சொல்லல, புரிஞ்சுக்கலையேன்னு சொல்றேன். 8 பேரை பலி கொடுக்கறதுக்கு பதிலா என்ன நான் பலி கொடுத்துட்டேன். என்னுடைய அனுபவத்திலிருந்து யாரும் பாடம் கத்துக்க வேண்டாம். எங்க அப்பா அம்மா அறியாமையில இருந்து பாடம் கத்துக்கிட்டோம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் செத்தா கூட ஆவியா இந்த வீட்டைத்தான் சுத்தி சுத்தி வருவேன். இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் ஏற்பட்ட பந்தத்தை சாகுறால கூட பிரிக்க முடியாது.
போதும் உன் பிரசங்கம் எல்லாம். முதல்ல இடத்த காலி பண்ணு.
நீயாவது சொல்லுமா தியாகு, உன் கல்யாணம் நடக்கிற வரைக்குமாவது நான் இங்க இருக்கேன்டா. என் கையால 2 அச்சரை போட்டுட்டு போயிடுறேன்டா, ஒரேடியா போயிடுறேன்டா.
முடியாது. என் கல்யாணம் நடக்கணும்னா நீ இந்த வீட்டுல இருந்து வெளியேறியா.
இப்படி என்ன துரத்தாதடா.
வெளியே போடி.
எங்கடா போவேன்?
நான் இருக்கம்மா, என் வீடு இருக்குமா.
உடையார், எங்க குடும்ப விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம்.
உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிடல, அதனாலதான் வெளியில இருக்கிறேன். ஆனா நீங்க தலைமுழுகி தர்ப்பணம் பண்ணி துரத்தி அடிக்கிற இந்த பெண்ணை என் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறது என்ன ஆட்சேபம் இருக்க முடியும்?
ஆட்சேபணம் இல்ல. தெரு நான் எங்க இருந்தா எங்களுக்கு என்ன?
ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரியசமுத்யதா சர்வாருணானவத்யாங்கி சர்வாபரணபூஷிதா சிவகாமேஸ்வராங்கஸ்தா சிவாஸ்வாதீனவல்லபா பவானி பாவனாகம்யா பவாரண்யகுடாரிகா பத்ரப்ரியா பத்ரமூர்த்தி பக்த சௌபாக்யதாயினி.
கல்யாண நாதசுரம் இவ்வளவு கிட்ட கேக்குறதே. ஓ, தாசில்தார் வீடு நேர் பின்னால இருக்கு இல்லையா? அதான்.
காசி யாத்திரை முடிஞ்சு மாலை மாத்தி ஊஞ்சல் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். நான் சாகத்தான் போறேன் மாமா. அப்பத்தான் கல்யாணத்தை பண்ணி வெயின்னு வந்து கெஞ்சினா தியாகு. அவனே விரட்டி அடிச்சுட்டானே மாமா. ரூபா நோட்டாலே அடிச்சானே அவன். விஷயம் தெரிஞ்சா ஊர்ஜனுக்கு கல்லால் அடிப்பாங்களா மாமா? சந்தோஷப்பட்டு அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்த சரியான முடிவு நினைச்சா அப்படி வாழ்ந்த தள்ளிட்டாங்க, கொடுத்துட்டேன். எழுந்திருக்கவே முடியல. நான் தவறே செய்யலன்னு சொல்லல மாமா, கொஞ்சம் பொறுத்து தண்டிங்கோன்னு சொன்னேன். விட மாட்டேன்ட்டாங்களே மாமா. சமூகம் சமுதாயம் அப்படி இப்படின்னு எது மேலேயும் நான் பழியப்படல, யாரையும் குத்தம் சாட்டல. என் பாவங்களுக்கெல்லாம் நானே தான் பொறுப்பு. கெட்டு மேல கேட்கறது மாமா. ஊஞ்சலுக்கு அப்புறம் உள்ள போறா முகூர்த்தத்துக்கு.
நன்றியே இல்லாதவங்களை பத்தி இன்னமும் ஏமா நினைக்கிற?
முடியலையே மாமா.
ஐயோ,
அப்பா நான் வர்றேன்.
உடையார்வாள், நான் உங்களைத்தான் பார்க்க வந்திருக்கேன்.
என்ன விஷயம்?
என் பையனுக்கு முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, நீங்க அவசியம் வரணும்.
உங்க பொண்ணு லலிதா?
என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு எப்பவோ செத்து போயிட்டா. ஊருக்கு பெரிய மனுஷா, நீங்க அவசியம் வரணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஊரே செத்து போச்சு.
உடையார்வா,
மன்னிக்கணும்.
உயிரோட இருக்கிறவளுக்கு சமாதி கட்டிட்டு போறார் பார்த்தா மாமா. இப்பவும் இங்கே நான் செத்து போயிடுவேன். ஆனா செத்த அப்புறமா நான் ஏன் மாமா பிரச்சனையா இருக்கணும்? என் பணத்தை யார் எடுக்கிறது, எப்படி அடக்கம் பண்றதுன்னு பெரிய கேள்வி வரும். இது அக்ரஹாரத்தை சேர்ந்ததா இல்ல அனாமத்தான்னு தர்க்கம் நடக்கும். குறைஞ்சது 4 பேர் வேணுமே மாமா. யாரு வருவா? அத முடிவு பண்ணிட்டேன். உங்க மகனா தத்தெடுத்துங்கோன்னு என்னைக்கோ ஒரு நாள் சொன்னேன், அதுக்காக இப்படி சொல்றேன் மாமா.
லலிதா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
மகளை தத்தெடுத்துக்க போறேடா?
இல்ல, மருமகளாக்க போறேன். லலிதா,
அம்மா, அந்த பழைய சிரிப்பு வந்துருத்து மாமா. இத்தனை நாளா மறந்து போயிருந்தேன், இப்ப திருப்பி வந்துருத்து. அப்படின்னா உன்ன மாதிரி நான் வெகுளி ஆயிட்டேன்னு அர்த்தமா மாமா?
புரியல மாமா. ஆனா என் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு அரங்கேற்றம் ஆயிட்டே இருக்கு. அது அது என்னன்னு சரியா தெரியல மாமா.
லலிதா, எந்த முகூர்த்தத்துக்கு நீ வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே முகூர்த்தத்துல உனக்கும் தங்கவேலுவுக்கும் கல்யாணம்.
பாவம் மாமா தங்கவேலு.
தங்கவேலு, நீ என்னடா சொல்ற?
உங்க மகன் என்னைக்குமே கோழையா இருந்தது இல்லப்பா.
சபாஷ்டா தங்கவேலு. லலிதா, சம்மதம்னு நீ சொல்லுமா. ஒரே கேள்வி, இந்த கல்யாண ஏற்பாட்டுக்கு நீ சம்மதிக்க போறியா இல்லையா?
மாமா, எதுக்கோ சம்மதிச்சவளாச்சேனா எனக்கு கல்யாணமா?
ஒண்ணு பேசக்கூடாது, ஒண்ணு பேசக்கூடாது. கண்ணை தொடச்சிக்க. தங்கவேலு, பொம்மாவோட பட்டுப்புடவை ஒண்ணு பெட்டியில இருந்து எடு, லலிதா கிட்ட கொடு. ரெண்டு குத்து விளக்கு எடுத்து வை. மஞ்சள் குங்குமம் மாலை எல்லாம் ரெடி பண்ணு. லலிதா, நீ அலங்காரம் பண்ணிக்கிட்டு தேவதை மாதிரி வரணும். மங்கள வாத்தியங்கள் அங்கிருந்தே முழங்கட்டும். அந்த மந்திரங்கள் இங்கேயே கேட்கட்டும். இந்த கல்யாணத்துக்கு நான் தான் புரோகிதர். ஆசீர்வதிக்க ஒரே ஒரு பெரியவர் போதும். அவரைத்தான் சொல்றேன்.
தீர்க்காயுசா இருங்கோ. தியாகு, தாலி கட்டுறதுக்கு முன்னாலே காதும் காதும் வச்சாப்புல போய் லலிதாவை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடுறா.
அவ ஆசீர்வாதம் எனக்கு தேவையில்லை.
எவ்வாயால சொல்லப்படாதுன்னு பாக்குறேன், சாபத்துக்கு ஆளாகாதே. ஆமா.
லலிதா, லலிதா,
நீங்க மட்டும் எப்படி வந்தீங்க?
நான் திருட்டுத்தனமா வந்தேன், ஆனா நேரத்துக்கு வந்துட்டேன். நான் போயிட்டு வரேன்.
லலிதா, தாம்பு கயிறு தான் உனக்குன்னு சொல்லுவியே, தாலி கயிறே கட்டிட்டேன் பாத்தியா?
தங்கவேலு, நீ ஜெயிச்சுட்ட.
லலிதா, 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 என்னம்மா இது? எதுக்காக இங்க வந்திருக்கேன்?
நான் தங்கத்தை கூப்பிட போறேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவகிட்ட சொல்றேன்னு சொல்லிருக்கேன். தகரத்தை தட்டினா வந்துருவா. இங்கதான் போயிருக்கா. நான் அவகிட்ட சொல்லணும்.